ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக புலம்பலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது.
ஜனங்கள் செய்த தவறு நிமித்தம் எருசலேம் மாநகரம் மிகப்பெரிய அழிவை சந்தித்தது. மீதமுள்ள ஜனங்கள் பாபிலோனுக்கு சிறைகளாய் கொண்டு போகப்பட்டார்கள். இந்த சூழ்நிலையில் எரேமியா தீர்க்கதரிசி இந்த புலம்பலை பாடியிருக்கின்றார். இதிலே தான் அவர் சொல்லுகின்றார், கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது என்று. பாபிலோனுக்கு சிறை கைதிகளாய் கொண்டு போகப்பட்ட ஜனங்கள் நிச்சயமாக திரும்பவும் வருவார்கள் என்கிற ஆண்டவருடைய தீர்க்க தரிசன வார்த்தையை எரேமியா தீர்க்கதரிசி அறிந்து அந்த நாள் வருகிறதற்காக நம்பிக்கையோடு காத்திருக்கிறது தான் நல்லது என்று சொல்லுகின்றார். நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களும் கடந்து செல்லும் போது நாம் நம்பிக்கையற்று போகின்றோம், திணறி விடுகின்றோம், இனி என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்று விடுகின்றோம். நம்முடைய எதிர்காலம் நம்முடைய கண்களுக்கு முன்பாய் இருண்டதாக மாறிவிடுகின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேவனுடைய வார்த்தைகளை நாம் கண்ணோக்கி பார்க்க வேண்டும். எரேமியாவை போல ஆண்டவர் நமக்கு உதவி செய்கின்ற நாளுக்கும் காலத்துக்கும் நம்பிக்கையோட காத்திருக்க வேண்டும். நாம் வருத்தப்படுகிறதுனால் ஒன்றும் மாறிவிடப் போகிறதில்லை. குழப்பம் அடைகிறதுனாலோ கோபப்படுகிறதுனாலோ எந்த ஒரு வித்தியாசமும் நடக்கப் போகிறதில்லை. செய்யத்தக்கது ஒன்றே ஒன்று, கர்த்தர் வாக்கு பண்ணினது நிறைவேறுகின்ற நாளுக்காக ஆவலோடு எதிர்பார்த்திருப்பது ஒன்றேதான். மீகா தீர்க்கதரிசியினுடைய அனுபவமும் இதுவாகத்தான் இருக்கின்றது. மகன் தகப்பனை கனவீனப்படுத்துகிறான், மகள் தன் தாய்க்கு விரோதமாகவும் மருமகள் தன் மாமிக்கு விரோதமாகவும் எழும்புகிறார்கள். மனுஷனுடைய சத்துருக்கள் அவன் வீட்டார்தானே என்று சொல்லிவிட்டு, நானோவென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், குடும்பத்தினுடைய சூழ்நிலை ஒருவருக்கொருவர் விரோதமாயிருக்கின்றது. உறவுகள், நட்புகள், பாசம் என்பவை உள்ளுக்குள்ளும் வெளியேயும் ஒருவருக்கு ஒருவர் எதிராகத்தான் இருக்கின்றது. இப்படி தன்னை சுற்றிலும் குழப்பமான சூழ்நிலைகளும் சண்டைகளும் பகைகளும் நிறைந்திருக்கின்ற போது மீகா சொல்லுகின்றார், நானோவென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன். ஆம், அதுதான் சிறந்தது. ஆண்டவர் வைத்திருக்கின்ற திட்டத்தின் நிறைவேறுதலுக்காக நாமும் நம்பிக்கையோடு காத்திருப்போம். நிச்சயமாய் அந்த நாள் வரும், நாம் மகிழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் குழப்பங்களும் சோதனைகள் எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே நிச்சயமாய் ஒரு நாள் முடிவுக்கு வரும் என்றும் அந்த மகிமையான நாளுக்காக நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும் என்றும் எங்களுக்கு நீர் போதித்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த நல்ல நம்பிக்கையில் பலப்பட்டு உறுதிப்பட்டிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.